நிச்சயம் ஒரு விடுதலை உண்டாகும். அது எந்த வியாதியோ, எந்த போராட்டமோ, எந்த சாபமோ, எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நிச்சயமாய் விடுதலையாக்குவார். அல்லேலூயா. வேதத்துல ஒரு நான்கு வகையான விடுதலையை சொல்ல வைத்திருக்கிறார். இந்த நான்கு வகையான விடுதலை எப்படி நடந்தது, எதனால் நடந்தது என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து தியானிச்சு போறோம். அதன்படியே நாமளும் அதை ஒப்பு கொடுக்கும் போது நம்ம வாழ்க்கையிலையும் கடவுள் நிச்சயமாய் இன்றைக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். அல்லேலூயா. ஆமா, சிறு பிள்ளைங்க இருக்கிறீங்க, சில நேரங்களில் உங்களால படிக்க முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்னா சில பிள்ளைங்களை குறித்து சொல்லுவாங்க, இந்த பையன் படிக்கவே மாட்டேன்றான், இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகவே மாட்டேனுது. காலேஜ் படிக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த பிள்ளை ஒழுங்கா கீழ்ப்படிய மாட்டேனுது. வேலைக்கு போக பிள்ளைங்க சொல்லுவாங்க, வேலைக்கே போக மாட்டேன்றான், திருமணம் வேணான்னு சொல்றான், தடையா இருக்குது, குடும்பத்துல கணவன் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாரு, வேலைக்கு போக மாட்டேன்றாரு அப்படின்னு சில யாரோ ஒருவர் கட்டுகள் தடைகள் உண்டாயிருக்கும்.